வணக்கம் நண்பர்களே. நம்மள நிறைய பேர் ட்ரெயின்ல பயணிக்கும் போது சில பேர்கள் வந்து இந்த பழைய காலத்துல என்ன சொன்னாங்க, ஸோ இது ஜங்ஷன் வந்துருச்சு, வண்டி ஒரு அரை மணி நேரம் நிற்கும் அப்படின்னு சொல்லி தெரியாதனமா கீழே இறங்கி அப்புறம் வண்டி கிளம்புறதுக்குள்ள ஏற முடியாம வண்டியை விட்டவங்க நிறைய பேர். இது நான் நேரடியா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். ஸோ ஆகையினால எங்கேயும் தயவு செய்து வண்டி ரொம்ப நேரம் நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இறங்காதீங்க. ஒருவேளை இறங்கினாலும் உடனடியாக ஒரு நிமிஷம் அல்லது இரண்டு நிமிஷத்துல வண்டியில திரும்ப ஏறுற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்தா மட்டும் இறங்குங்க. ஏன் இந்த வார்னிங்கை நான் உங்களுக்கு முதல்ல கொடுக்குறேன்னு சொன்னா, இந்த நிகழ்ச்சி அது பற்றியதுதான். நம்மள நிறைய பேருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், ஏன் இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எல்லாம் வந்து நம்ம ஊர்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டிட்டு போக கூடாது, இவன் வரிசையா போயிட்டே இருக்கல, நம்ம ஊர்லயும் ஒரு நிமிஷம் நிப்பாட்டி போறான் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா ரயில்வே நிர்வாகமானது இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்களை எல்லா ஸ்டேஷன்களையும் நிப்பாட்டாம குறிப்பிட்ட சில முக்கிய ஸ்டேஷன்களை மட்டும் இரண்டே ரெண்டு நிமிடம் மட்டும் நிப்பாட்டிட்டு தான் போகுது. ஏன் அந்த ரெண்டு நிமிடம் அப்படிங்கிறதுக்கான காரணம் அது மட்டும் இல்ல, அந்த ரெண்டு நிமிடம் நிறுத்துவதால் ஏற்படும் இழப்பு எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்ப்போம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமா நண்பர்களே, ஒரு ட்ரெயின் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு எக்ஸ்பிரஸ் அல்லது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினை வந்து ஒரு ஸ்டேஷன்ல இரண்டு நிமிடம் நிறுத்தி வைப்பதால் ஏற்படும் எவ்வளவு கூடுதல் செலவு அப்படிங்கிறத பத்தி ஒரு சிறு தகவல் தான் இப்ப நாம் சொல்ல போறது. இந்த ட்ரெயின்ல வந்து Diesel loco வச்சு இழுத்துட்டு போற ட்ரெயின்களும் உண்டு, Electric loco வச்சு இழுத்துட்டு போற ட்ரெயின்களும் உண்டு. பைக்கு, காரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு லிட்டருக்கு எவ்வளவு கிலோமீட்டர் ஓடுது அப்படின்னு நம்ம கேட்கறது வழக்கம். ட்ரெயின்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வியை கேட்டோம்னா சிரிப்பா வரும். ஏன்னா அது வந்து ஒரு லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் கிடையாது. Gross tonnage halted per kilometre. அதாவது இது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு எவ்வளவு வெயிட், எத்தனை கோச்சு, எவ்வளவு பேசஞ்சர், எத்தனை டன் எடை உள்ள பொருட்கள், இதெல்லாம் இழுத்துட்டு போறதை வச்சு தான் ஒரு கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அது பாத்தீங்கன்னாக்கா நாலுல இருந்து நாலரை லிட்டர் டீசல் ஆகுதான் ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு. அதே போல குட்ஸ் ட்ரெயினா இருந்தா ரெண்டே கால் லிட்டர்ல இருந்து ரெண்டே முக்கால் லிட்டர் வரைக்கும் ஆகுது ஒரு கிலோமீட்டருக்கு. பேசஞ்சர் ட்ரெயினோட குட்ஸ் ட்ரெயின் இயக்கிறதுனால தான் இந்தியன் ரயில்வேக்கு லாபமா இருக்கு அப்படிங்கிறது இதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நாம் சொல்லக்கூடிய இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி மூலமாக நாம் சொல்லக்கூடிய தகவல்களை தகவல்களாக மட்டுமே நீங்க பாருங்கள். நான் என்னமோ ரயில்வே துறைக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ செயல்படுறது மாதிரி நீங்க நினைக்காதீங்க. ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய தகவல் அனைத்துமே வந்து ப்ராப்பரா முறைப்படி எங்கிருந்து கரெக்டா கிடைக்கணுமோ அங்கிருந்து கிடைத்து நம்ம சொல்லுறோம். இப்போ உதாரணமா நம்ம கார் எடுத்துக்கோங்களேன். அந்த கார்ல நம்ம டீசலோ பெட்ரோலோ போட்டுட்டு ஆவரேஜா ஒரு எழுபத்தஞ்சு டு எண்பது கிலோமீட்டர் வேகத்திலே தொடர்ந்து ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கனமா இருக்கும். அதே வண்டியை ஸ்பீடு பிரேக்கர் நிறைய உள்ள ஊர்களில் நிறுத்தி நிறுத்தி ஓட்டும் போது உங்களுக்கு வந்து டீசல் அதிகமா செலவாகும், அடுத்தது தேய்மானமும் அதிகமாகும். இதே போலத்தான் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு கோச்சுகளை ஒரு என்ஜின் இழுத்துட்டு போகும்போது அது கரெக்டா ஒரே ரன் த்ரூ ஓடிச்சுன்னா அதுக்கு ரொம்ப பெரிய அளவில் இழப்பு ஏற்படாது. ஆனா ஒவ்வொரு தடவையும் அடிக்கடி நிறுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, அது ஸ்டேஷனுக்கு அவுட்டர்ல வரும்போதே ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பிரேக் கொஞ்சம் கொஞ்சமா அழுத்தி அழுத்தி நிதானமா கொண்டு போய் தான் ஸ்டேஷன்ல வளைஞ்சு நெளிஞ்சு நிப்பாட்டுவாங்க. திரும்ப அந்த ஸ்டேஷன்ல எடுத்து திரும்ப அவுட்டர்ல கொண்டு வந்த பிறகுதான் பழையபடி பிக்கப் பண்ண முடியும். ஸோ இந்த இடைப்பட்ட தூரத்துல எவ்வளவு நஷ்டம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு ஸ்டேஷன்ல ரெண்டு நிமிஷம் நேரம் நிப்பாட்டி வைக்கிறதுனால அந்த ரயில்வே துறைக்கு ஏற்படக்கூடிய இழப்பை பத்தி ரயில்வே துறையின் அறிக்கை. இந்த ட்ரெயின்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சில ட்ரெயின்கள் வந்து டீசல் லோக்கோ வச்சு இழுத்துட்டு போகுது, சில ட்ரெயின் வந்து எலக்ட்ரிக் லோக்கோ வச்சு இழுத்துட்டு போறாங்க. இப்ப டீசல் லோக்கோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அடிஷனல் ஃபியூல் எனர்ஜி பாத்தீங்கன்னாக்கா இதுவே வந்து டீசல் லோக்கோவா இருந்தா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டுறதுனால கூடுதல் செலவு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அதே போல எலக்ட்ரிக் லோக்கோவா இருந்தா ரெண்டு நிமிஷம் ஒரு ஸ்டேஷனை நிப்பாட்டி போனோம்னா எக்ஸ்ட்ரா எழுநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் செலவாகுது அப்படின்னு கணக்கு பண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய நிப்பாட்டி போகும்போது அதனுடைய பாகங்கள்லாம் வந்து உராய்ந்து நிப்பாட்டி திரும்பி ஸ்டார்ட் பண்ணும்போது மீண்டும் உராய்ந்து எழுதுனால அந்த லோக்கோவை மெயின்டைன் பண்ற செலவு பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி நானூத்தி ஒரு ரூபாய் வருது. எந்த லோக்கோவா இருந்தா? டீசல் லோக்கோவா இருந்தா. இதுவே எலக்ட்ரிக்கல் லோக்கோவா இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா வருது. அதனுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டி லாஸ் ஆகிறதுனால ஒரு டீசல் இன்ஜின் ரெண்டு நிமிஷம் நிக்கிறதுனால ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு ரூபா லாஸ் ஏற்படுது. எலக்ட்ரிக் இன்ஜினுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு ரூபா லாஸ் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. சோ ஆக மொத்தத்துல ஒரு டீசல் என்ஜினை இரண்டு நிமிஷம் வந்து ஒரு ஸ்டேஷன்ல நிறுத்தி எடுத்துட்டு போகும்போது ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு ரூபா கூடுதல் செலவு ஆகுது. அதே போல எலக்ட்ரிக் லோக்கோவா இருந்தா ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு ரூபாய் கூடுதல் செலவாகுதுன்னு இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இது அன்எக்கானமிக்கல் ஸ்டாப்பேஜ், போதுமான அளவுக்கு பயணிகள் ஏறாத சின்ன சின்ன நிறுத்தங்கள்னால, அதாவது இதுக்கு ஏற்ப பயணிகள்
ஒரு ஐம்பது பேர் அல்லது நூறு பேர் ஏறினாங்கன்னா
அதுல ஒண்ணு அந்த நஷ்டத்துக்கு அது சரி பண்ணிடும். ஆனா அந்த மாதிரி இல்லாம மொத்தமே அஞ்சு பேரு ஆறு பேரு அல்லது பத்து பேர் தான் ஏறுறாங்க இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி அன்எக்கானமிக்கல் ஸ்டாப்பேஜ் மூலமாக ஆண்டொன்றுக்கு இருபத்தி ஏழு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் டீசல் லோக்கோவுக்கு கூடுதல் செலவு ஏற்படுகிறது. இதுவே எலக்ட்ரிக்கல் லோக்கோட்டுக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு லட்சம் ரூபாய் அதிகமாக செலவு ஏற்படுகிறதுன்னு
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப்புக்கு. உதாரணமாக நாகர்கோயிலிருந்து சென்னை போகிற ரூட்டில் இடையில உள்ள ஒரு பத்து ஊர்களில் எங்களுக்கு ஸ்டாப் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ பத்து ஊருக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் கொடுக்கறதுனால டீசல் என்ஜின் போகக்கூடிய அந்த ரூட்டாக இருந்ததுன்னு சொன்னால் மூணு கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும். எலக்ட்ரிக் என்ஜின் இழுத்துட்டு போச்சுன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு அந்த பத்து ஸ்டாப்புக்கும் சேர்ந்து ரெண்டு கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும். ஸோ இந்த செலவுகளை சரி கட்ட முடி இருந்தால் அதை கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறத ரயில்வே வந்து முடிவு செய்யும்.
ஸோ இந்த தகவல் நிச்சயமாக நமது ரயில்வே நேயர்களுக்கு புதிய தகவலாகத்தான் இருக்கும். ஸோ இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை நியாயமான முறையில் தெரிவிங்க. இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.